எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் குடும்பத்து மேல அன்பா இருக்க முடியாது, அக்கறை காட்டவும் முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். தனுசு ராசியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை இப்படி பயங்கரமா தன்னம்பிக்கையா இருப்பாங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க. பயங்கரமா திறமையான குணம் அந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். திறமையான குணம் இருக்கும். தன்னுடைய தந்தை தாய் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம், ஒரு திறமையான குணம், அந்த டேலண்டான குணம் எல்லாமே தனுசு ராசியில நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் தனுசை பொறுத்தவரை. பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாற தெரியாது. இதுதான் தனுசு எனக்கு பிடிச்ச விஷயம். ஆனா எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவனா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும், ஷார்ப்பா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பது வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் மாத பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குறது, கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாசம் நாலு கிரக பயிற்சி வந்து சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நிறைய விஷயம் உங்க வாழ்க்கையில மாறும். பாருங்க, இது ஜாதகத்துல மட்டும் தசாபுத்தி மட்டும் மாறுச்சு நிறைய விஷயம் மாறும். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பாத்துக்கோங்க. இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வீடியோ அந்த வீடியோ உங்களுக்கு பதிவாகும் பாருங்க. இல்ல கடைசி முடிய வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா மூணாம் இடத்துல ராகுபகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல கும்ப ராசியில, அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. எங்க ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா மீன ராசியில, அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு. கடக ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு லாபத்துல. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன். இதுல சொன்னல முதல் பயிற்சி என்ன பயிற்சி இருக்குமோ, பத்தாம் தேதி சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மகாலட்சுமி யோகத்தை வந்து உட்கார்றாரு. சூப்பரா வந்து உட்கார்றாரு. அவர் ஆறாம் இடத்தை பாக்குறாரு. செம்மையான டைமிங். அதாவது பத்தாம் தேதி கார்த்திகை, நான் சொல்ற தமிழ் தேதி கார்த்திகை மாசம் பத்தாம் தேதி. பதிமூணாம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் ரிவர்ஸ்ல வந்துருவாரு. எங்க பதினொன்றாம் இடத்துக்கு வந்துருவாரு. செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. எப்ப? பதினெட்டாம் தேதி கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி உங்க ராசிக்கே வர்றாரு. குரு பகவான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கொள்கை. இதான் கரெக்டா இருக்கா? உங்க ராசியில எந்தெந்த கிரகம் வரும் சொல்லுங்க. செவ்வாய் பகவான் வருவாரு. செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கே வருவாரு. இது மிகப்பெரிய ஒரு பலம், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல வர்றாரு. அடுத்து சுக்கிர பகவான் பதினெ பன்னிரெண்டாம் மாதம் மகாலட்சுமி யோகத்துல சூப்பரா வந்துட்டாரு. அடுத்து புதன் லாபத்துல போய் நிக்கிறாரு பாருங்க. எதையும் உங்களை அசைக்க முடியாது. நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்கு. குரு இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை பாக்குறாரு. எட்டுல குரு இருந்தார் பாத்தீங்களா, இப்ப உங்க ராசியை பாக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தனுசு ராசிக்கு இப்ப இந்த நேரம் எப்படி இருக்கும்? அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி சொல்றாங்களே, பயமுறுத்துறாங்களே, அது பெருசா பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்காது.
ஏன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. ஏன்னா குடும்பத்துல வருமானம், பொருளாதாரம், பல்லு வலி, நான் சொல்றது பாருங்க, பல்லு வலி, எடுக்கக்கூடிய முயற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் செலவு, நல்லா பாத்துக்கணும். திடீர் செலவு, திடீர் அலைச்சல், வேலை உத்தியோகத்துல தடை. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாரோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க. வயிறு சார்ந்த பிரச்சனையோ இல்ல வேலை உத்தியோக தடையோ இல்ல வேலை கிடைக்காம வீட்டுல எத்தனை பேர் இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசமா இருக்காங்க கேளுங்க. ரெண்டே மாசம் கடன், பகை, எதிரி, லாபம், வருமானம், பொருளாதார தடை, நண்பர்கள் கூட்டாளி பார்க்காத ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா நான் சொல்லுவேன் தனுசு ராசி. நான் எழுதியே கொடுப்பேன் கரெக்டா. திருமணத்துல ஒரு மந்தமான தன்மை, என்னுடைய பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, லாபம் வருமானம் சரியா இல்ல, ஏன் எனக்கு சரியா இல்லை, எல்லாரும் சொல்றாங்களே குரு உச்சமா இருக்காரு, ஏன் எனக்கு நிறைய பேருக்கு நல்லது நடக்கலன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்க தான். நீங்க போயிருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்களையும் பாருங்க, படிப்புகளையும் சரி, அரசாங்க வேலையும் சரி, வேலை உத்தியோகம் சரி, தொழிலையும் சரி, ஒரு தடைகளை சந்திச்சிருக்கணும். சுக்கிரன் பலம் இழந்திருந்தார் இதுக்கு முன்னாடி. அதனாலதான் ரெண்டு மாசம் டைம் சொன்னேன். கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்தா கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு தனுசு ராசி ஆமான்னு சொல்றேன். ஏன்னா அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிடத்துல அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. அதனால வீடியோ நீங்க தயவு செய்து ஜாதக தசாபதியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுக்கலாம். இப்ப காரணம் என்ன சொல்றேன், இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்படியே நார்மல் ஆகுது பாருங்க. ராசி செவ்வாய் வர்றாரா, தைரிய வீரிய கிரகம் வருது. ஏதாச்சும் எத்தனை பேருக்கு வீடு இடம் வந்து சொத்து வாங்கணும்னு ஆசை இருக்கு, வாங்க போறீங்க, இது நடக்கும், நடந்தே தீரும். சொத்து சார்ந்த பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை சரியாகும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ கார்த்திகை மாசம் கண்டிப்பா செய்ய. நிறைய திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடக்கும். எதை வச்சு சொல்றீங்க திருமணம் நடக்கும்? ஒரே பாயிண்ட் தான். ஏழாம் இடத்துல குரு வந்து நிற்கிறார். அப்ப திருமண யோகத்தை அழகா சூப்பரா அற்புதமா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இருபதாம் தேதிக்கு அப்புறம் இப்ப கார்த்திகை மாசம் நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும். ஏன்னா செவ்வாயே உங்க ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து புதன் பதினொன்றாம் இடத்துல போயிடுவாரு. உங்களுடைய பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் கல்யாணம் முடிஞ்சிருங்க கார்த்திகை மாசம். இப்ப அது இடையில பாருங்க, இப்ப திருமணம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நிறைய பேர் பண்ணுவாங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும். ஆனா வேலை கிடைக்கிறவங்க சூப்பர் வேலை கிடைக்குது பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க செம்ம ஆஃபர் இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்க்க அனைவருக்குமே சரியான ஆஃபர் இருக்கு. வேலை உத்தியோகத்துல இப்ப ஒரு பெரிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பொறுப்பு போறீங்க. எப்படி சொல்லுவீங்க உயர்ந்த பொறுப்பு, என்ன காரணம் கேட்பீங்க. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைகிறாங்க. வேலை முடிஞ்சு ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் மாதத்துல மகாலட்சுமி யோகத்துல அழகா உட்கார்ந்து அப்ப வெளிநாடு வெளியூர்ல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. வெளிநாட்டுல உள்ளவனா பாருங்க, இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை அடிச்சு பாருங்க, செம்மை அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதுலயே மனதை போட்டுறாதீங்க. ஜாதக தசாபதி எதுவும் பாருங்க, வேலை சூப்பரா இருக்கும் லாட்டரி யோகம். வேலை இங்க கிடைக்காத அளவு வேலை அதிகமா கிடைக்கும். நிறைய அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா வரும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். படிப்புகளில மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு இனிமே படிப்புகளில் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். குரு உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளவு வேலை முடிஞ்சு.
திடீர் யோகம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகன யோகம் இப்ப சூப்பரா இருக்கும். இது எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இப்ப இல்ல. கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது. தைரியம் பயணிங்க, கண்டிப்பா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். கெட்டது இங்க நடக்காது. மருத்துவ செலவும் கண்டிப்பா உங்களுக்கு குறையும். நிறைய பேர் மருத்துவமனைக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க. வண்டி வாகன விபத்து, திடீர் கண்டன், திடீர் பிரச்சனை பார்த்திருப்பீங்க, இனிமே இருக்கா. தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு வெற்றியை கொடுக்குறோம். இப்ப நட்சத்திர பலன் தான் முதல் நட்சத்திரம் என்ன வருது? மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க பயங்கரமா மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. பயங்கரமான கற்பனையான குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கலைகளை உருவாக, நிறைய கலைகளை உருவாக, நிறைய கற்பனையான குணம், பயங்கரமான திறமையான குணங்கள் நிறைய உண்டு. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இந்த நட்சத்திரம் பிறந்துட்டாவே எது மனசுக்கு போறதோ அதை டக்குனு செய்வாங்க. தனிமை விரும்பக்கூடிய குணம், எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லாமே பார்த்தாலும் செய்வாங்க. இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே தடைகளை சந்திச்சாங்க. செலவு தான், குடும்பத்துல நிறைய செலவு, தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. நீங்க பார்க்க மாட்டாங்க. மருத்துவ செலவு, நிறைய செலவு நிறைய இருக்கும். வேலை உத்தியோகம் தடையா இருந்தது இனிமே இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வேலையோ தொழிலோ உத்தியோகம் மேலே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை அவருக்கு. நான் சொல்றது மூணு லட்சம் பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மூணு லட்சத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம், திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. புராணத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வரும். கலைத்துறை, வேலை, தொழில், உத்தியோகம், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொல்ற புராணத்துல பிறந்தவங்க நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை, நாட்டம் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க எதுவும் தான் தைரியமா இறங்கி அடிங்க. புராணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மருத்துவ செலவு, வரைய செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, திருமண பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். உங்களுக்கு இனிமே இருக்காது. நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அது பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், ரொம்ப திறமையான உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா இப்ப இந்த திறமையை இழந்துட்டீங்க. ஒரு மாசமா உங்களுக்கு சரியில்லை டைமிங். கடன், பகை, பிரச்சனை, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடை, எல்லாமே பார்த்தது யாரும் நீங்க தான் இருப்பீங்க. கேட்டு பாருங்க, ஒரு நிம்மதியில்ல தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அரசியல், அரசாங்கம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு யோகம், படிப்பு, கல்வியில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்ற உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடியதால கண்டிப்பா வேலை செய்யும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். ஆசைப்பட்ட அடையக்கூடிய பக்காவா அமையுது. வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.